திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை வணங்கி Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு அம்பர் மாகாளத்து தேவாரம், ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரம். அது சோழ நாட்டு தென்கரை தலமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். மக்கள் வந்து அதை கோயில் திருமாலம் அப்படின்னு வழங்குறாங்க. மயிலாடுதுறை திருவாரூர் அந்த சாலையில பேரளம் தாண்டி பூந்தோட்டம் போய் கடை வீதியில காரைக்கால் வழிகாட்டி இருக்கக்கூடிய இடத்துல இடப்புறமா சென்றா இந்த தலத்துக்கு நம்ம போக முடியும். அதுல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போகணும். சரி, அந்த கோயிலுக்குள்ள போறோம். அரிசிலாற்றங்கரையில இந்த தலம் அமைஞ்சிருக்கு. அம்பன் அம்பா சூரன் அப்படிங்கிற அசுரர்களை கொன்ற பாவம் தீரும் பொருட்டு காளி வந்து அஹ் சுவாமிய வழி வழிபட்ட தலம் இந்த தலம். அதனால மாகாளம் அப்படிங்கிற பெயர் வந்தது. வெளிப்பிரகாரத்துல காளிக்கு ஒரு கோயிலும் இருக்கு. ரொம்ப பழமையான கோயிலு. சோமாசிமாற நாயனார் வந்து சோமயாகம் செய்த இடம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு தெரியும், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தர் சோமாசிமாற நாயனார். அவர் வந்து நாள்தோறும் சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு திருவாரூர்ல அவர் இருக்கும்போது உணவுக்கு தூதுவளை கீரை கொண்டு வந்து ஆஹ் அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. பரவையார் அதை சமைத்து இட சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதை விரும்பி உண்டு வந்திருக்கிறார். ஒரு நாள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த கீரை கொண்டு வந்து நாள்தோறும் தருவது யார் என்று கேட்க சோமாசி மாறரை பற்றி அதை தெரிந்து கொண்டு அவரை நேரில் கண்டு, இப்படி தினந்தோறும் இந்த கீரை கொண்டாந்து கொடுக்கீங்களா, அவங்க உங்களோட விருப்பம் என்ன அப்படின்னு வினவும் போது அவர் என்ன சொல்றாரு, தான் செய்ய இருக்கக்கூடிய சோம யாகத்திற்கு திருவாரூர் தியாகராஜ பெருமான் எழுந்தருளி அவிர்ப்பாகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நீங்க தான் உதவணும் சுவாமிகிட்ட சொல்லி அப்படின்னு சொல்றாரு. மறுக்க முடியாம சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சோமாசிமாறரை அழைத்து கொண்டு திருவாரூர் பெருமான்கிட்ட வந்து வேண்டுகோளை தெரிவிக்கின்றார். அதை கேட்டு செவி மடுத்த பெருமான், நான் ஒரு வேடத்துல வருவேன், என்ன எந்த வேடத்துல வருவேன் நான் இப்ப சொல்ல மாட்டேன், எந்த வேடத்துல நான் வருகிறேனோ அதை அவர் அறிந்து கொண்டு எனக்கு அவிர்ப்பாகம் தர வேண்டும் அப்படின்னு பணிக்கிறார் தியாகராஜ பெருமான். நாயனாரும் அதற்கு இசைந்து கொள்கிறார். அப்புறம் அவர் அழகா யாக குண்டம்லாம் அமைத்து யாகத்தை தொடங்குகிறார். அம்பர் மாகாளத்திற்கும் அம்பர் பெருந்திரு கோயிலுக்கும் இடையில சாலையோரத்துல இது இருக்குது. அந்த இடத்துல ஒரு மண்டபம் இருக்குது. அதை வந்து இன்று வந்து பண்டாரவாடை திருமாலம் அப்படின்னு சொல்றாங்க.
இன்றும் சோமயாக உற்சவம் இந்த இடத்துல நடக்குது அந்த வரலாற்று பூர்வமா. சரி, அப்ப யாகம் நடைபெறக்கூடிய இடத்துக்கு தியாகராஜ பெருமான் வந்து வெட்டியான் வேடத்துல ஒரு நீச வடிவத்துல வருகை தருகிறார். நான்கு வேதங்களை நான்கு நாய்களாக்கி கையோட பிடிச்சிருக்காரு. ஆஹ் தோல்ல வந்து இறந்து போன கன்றினை போட்டிருக்காரு. அப்புறம் தடித்த பூணூல் அணிந்து தலையில முண்டாசு, அதாவது தலப்பாக கட்டி கொண்டு விநாயக பெருமானையும் சுப்பிரமணிய சுவாமியும் சின்ன சின்ன பிள்ளைகளாக்கி உமாதேவியை வெட்டிச்சி வேடத்துல தலையில கல்குடத்தை ஏந்தி கொண்டு வரும்படியா இந்த மாதிரி ஒரு கோலத்துல வாராங்க அங்க. இவரை பார்த்து இந்த மாதிரி இது என்ன அபச்சாரம் நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இந்த கோலத்தை பார்த்து பயந்து யாகம் நடக்க இடத்துக்கு இப்படிப்பட்டவங்க வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஓடுறாங்க. ஆனா அஹ் சோமாசி மாற நாயனாரும் அவருடைய மனைவியாரும் அஞ்சுறாங்க. அவங்களுக்கு ஒரு நடுக்கம் இருக்கு. ஆனா அந்த இடத்தை விட்டு அவங்க போகல. இந்த சூழல்ல வந்திருக்கிறது தந்தையார் தான் அப்படிங்கிறத விநாயகர் பெருமான் இவருக்கு குறிப்பால உணர்த்துகிறார் சோமாசிமாற நாயனாருக்கு. அவரும் அவர் மனைவியும் அந்த இறைவனை அந்த நீச வடிவில் அப்படியே இருக்கும்போது அவர் போய் விழுந்து வரவேற்க இறைவன் மகிழ்ந்து அவருக்கு காட்சி தந்து அருள் புரிந்தார்ங்கிறது வரலாறு. அதனால இந்த தலத்து விநாயகருக்கு அச்சம் தீர்த்த விநாயகர் அப்படிங்கிறது திருநாமமா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் அருள் புரிந்த அந்த இறை மூர்த்தன் தான் காட்சி கொடுத்த நாயகர் என்று போற்றப்படுகிறார். இந்த மூர்த்தி வந்து வலது காலை ஊன்றி இடக்காலை சற்று மடக்கி வலக்கரத்துல பெருவிரலும் நடுவிரலும் இணைய இடக்கரத்தை ரிஷபத்தின் சிரசில் ஊன்றி அழகாக காட்சி தருவார். ஆஹ் இறைவன் வந்து யாகத்திற்கு நீச வடிவில எழுந்தருளும் போது அம்பிகையோட தலையில இருந்து இந்த கழுக்குடம் அப்படி பொங்கி வடியுது. அந்த இடத்துக்கு பொங்கு சாராய நல்லூர் அப்படின்னு பேரு. அது இப்ப வந்து பொங்கராய நல்லூர்னு சொல்லப்படுது, கொங்கராய நல்லூர் அப்படின்ட்டு. ஆஹ் இறைவன் சுமந்து வந்த பறை தானாக அடிபட்ட இடம் வந்து அடியுக்த மங்கலம். அதுதான் இந்த காலத்துல அடியக்க மங்கலம் என்று சொல்லப்படுகிறது. இறந்த கன்றை தோல்ல ஏந்தி வந்தார்களே அந்த இடம் வந்து கடாமங்கலம் என்று இன்றும் வழங்கப்படுகிறது. இதெல்லாம் வரலாற்று தொடர்புடைய பெயர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் இறைவனுடைய திருநாமம் வந்து மகா காளேஸ்வரர், காளகண்டேஸ்வரர் அப்படிங்கிறது. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல இறைவியோட திரு திருநாமம் வந்து பய இல்ல பஷயாம்பிகை அப்படிங்கிறது. அப்புறம் தல விருட்சம் வந்து கருங்காலி, தீர்த்தம் வந்து மாகாள தீர்த்தம். ஞான சம்பந்த பெருமானால இது பாடல் பெற்றது அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் கோயிலுக்குள்ள வன்மீகநாதர் இருக்காரு. சோமாசியாரும் அவருடைய சோமாசிமாற நாயனாரும் அவருடைய மனைவியார் சுசீலையும் இருக்காங்க. அதுக்கப்புறம் சட்டநாதர் சன்னதி இந்த தலத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அஹ் சுப்பிரமணிய சுவாமி வந்து இந்த தலத்துல வில்லேந்தி கொண்டு காட்சி தருகிறார் என்பதையும் பாக்குறோம். ஐந்து கால வழிபாடுகள் நடக்குது அப்படின்னு பாக்குறோம்.
யாக உற்சவம் வந்து மிகவும் ஐதீகமாக வைகாசி ஆயில்யத்துல சிறப்பா இந்த தலத்துல நடக்கும். அன்னைக்கு தியாகராஜ சுவாமி வெட்டியான் கோலத்திலும் காட்சி தந்த நாயகர் கோலத்திலுமாக காட்சி தருகிறார். அன்னைக்கு மட்டும் பதினேழு மூர்த்தங்கள் அங்க புறப்பாடு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆயில்யத்துல சோமாசிமாரருக்கு அருள் புரிந்த இறைவன் அவரை கண்டு பயந்து யாகத்துல இருந்து ஓடுனவங்களுக்கெல்லாம் அடுத்த நாள் மகம் அன்னைக்கு அவங்களுக்கு காட்சி தருகிறார். அந்த மாதிரி அந்த ஐதீகத்தோட அந்த விழா வந்து நடக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். காளி வந்து கையில சிவலிங்கம் பிடிக்கும் அமைப்போட இருக்குது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அம்பர் புராணம், தல புராணம், மகா வித்வான் மீனாட்சி சுந்தர பிள்ளை அவர்கள் பாடியிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். கோயில்ல பூஜை பண்ணக்கூடிய சிவாச்சாரியர் வந்து அம்பர் அப்படிங்கிற ஊர்ல குடியிருக்கிறார். அவர் மாகாளத்திற்கும் வந்து பூஜை செய்து கொண்டு போகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, இனி அடுத்தாற் போல ஆஹ் இனி இப்போது பதிகத்தின் பொருளை வந்து இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போது திருநாவுக்கரசு சுவாமிகளோடும் அடியார்கள் புடைசூழ திரு மாகாளத்தை வணங்கி பதிக இன்னிசை பாடிய பிள்ளையார் திரு மாகா அம்பர் மாகாளத்தை வந்து சேர்ந்தாங்க. அடையார்புரம் அப்படிங்கிற இந்த பதிகத்தை பாடினாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இப்போ அழகா அந்த பதிகத்தோட முதல் பாடலை பார்க்கலாம். அடையார் புறம் ஒன்றும் அனல்வாய் விழ எய்து மடையார் புனல் அம்பர் மாகாளம் மேய விடையார் கொடியந்தை வெள்ளை பிறை சூடும் சடையான் கழலேத்த சாரா வினைதானே என்பது முதல் பாடல். சரி, அடையார் அப்படிங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா தன்னை வந்து அடையாதவர்கள், பகைவர்கள். சரியா? அதான் அந்த முப்புராதிகள். அந்த அதனால அவங்களுடைய மூன்று மூன்றும் அனல்வாய் விழ இல்லையா? அதனால அந்த மூன்று கோட்டைகளும் அனலிடைப்பட்டு அழியுமாறு கணை எய்தவர் இல்லையா? மடையார் புனல் அம்பர் அப்படி அது ஒரு உபச்சாரமா அவர் கணை எய்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அவர் கண அதில் தெரியும், அவர் சங்கல்பத்திலேயே அதெல்லாம் தகர்த்துட்டாரு அப்படிங்கிறதும். அடுத்து புனல் அம்பர் இல்லையா, நீரை தேக்கக்கூடிய மடைகளை உடைய புனல் வளம் நிறைந்த அந்த அம்பர் மாகாளத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய விடை எழுதிய கொடி, விடையார் கொடி எந்தை இல்லையா? அதனால ரிஷப வாகனம் அது பொறிக்கப்பட்ட அந்த கொடியை உடைய எம் தந்தையும் அந்த வெண்மையான பிறைமதியை அணிந்த ஜடையை உடையவரும் ஆகிய பெருமான் திருவடிகளை, சடையான் அப்படிங்கிறது பெருமானை குறிக்குது. அதனால அந்த பெருமான் கழல் ஏத்துவார்கள். அது யாரெல்லாம் அதான் ஏத்துதல் என்றால் வழிபடுதல், துதித்தல், வணங்குதல் எல்லாமே சொல்லலாம். அப்படி யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவங்களை வினை சாரா, அவங்க கிட்ட வினை வராது அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். அப்போ இந்த பதிகத்தினால அம்பர் மாகாளம் அஹ் அம்பர் மாகா மாகாளத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடியை ஏற்க வல்லார்களுக்கு வினை சாரா என்பது முதல் பாடலின் அஹ் சாரம். மேல பின்னால வரக்கூடிய பாடல்களை தவம் சாரும், இன்பம் எய்தும் இதெல்லாம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காருன்னு பாக்குறோம். மடை அப்படிங்கிறது வாய்க்கால குறிக்குது. சரி, இப்போது இரண்டாவது பாடல்.
தேனார் மதமத்தம் திங்கள் புனல் சூடி வானார் பொழில் அம்பர் மாகாளம் மேய ஊனார் தலை தன்னில் பலி கொண்டு உழல் வாழ்க்கை ஆனான் கழலேத்த அல்லல் அடையாவே என்பது பாடல். சரி, இந்த பாடலின் கருத்து என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். தேன் பொருந்தின செழுமையான மலர்கள், மத்த மலர்னா நமக்கு தெரியும் ஊமத்தை. அப்புறம் சுவாமி ஜடையில என்னெல்லாம் இருக்கும், பிறைமதி இருக்குது, திங்கள், அடுத்து புனல்னா கங்கை, இதையெல்லாம் சூடி வானளாவிய பொழில் இல்லையா, அவ்வளவு செழிப்பு இந்த மாகாளத்துல. அதனால அது அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மாகா அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய ஊன் பொருந்திய தலையோட்டுல அழகா பலி ஏற்று திரியக்கூடிய மேற் பெருமான் இல்லையா, அந்த பெருமான் திருவடிகளை போற்றினால் துன்பங்கள் நம்மை அடையாது என்று அழகாக எடுத்துக்காட்டி குருநாதர் அல்லவா நமக்கு சொல்லணும். அல்லல் வந்து அடை, அல்லல்னா நமக்கு தெரியும் துன்பம் இல்லையா. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் நம்ம திருநாவுக்கரசு சுவாமிகளும் சொல்லியிருக்காரு. விநாயகர் துதியிலையும் பாடுவோம், அல்லல் போம் வல்வினை போம் என்று பாடுவோம். சரி, அப்ப மூணார் தலைங்கிறது பிரம்ம கபாலத்தை குறிக்கிறது. ஆனான் அப்படிங்கிற சொல்ல, ஆண் அப்படின்னா ரிஷபம், அதனால ஆனான்ங்கிறது ரிஷப வாகனத்தை உடையவர் அப்படிங்கிறது. சரி, இனி மூன்றாம் பாடல். திரையார் புனலோடு செல்வ மதிசூடி விரையார் பொழில் அம்பர் மாகாளம் மேய நரையார் விடையூறும் நம்பான் கழல் நாளும் உரையாதவர் மேல் ஒழியா ஊனமே என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? திரை என்றால் அலை, திரையார் புனல்னா அலைகள் பொருந்திய கங்கை நதியோடு. அடுத்தால கண்டாரை மகிழ்விக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த பிறை மதியையும் முடியில சூடி. அப்போ கங்கை இருக்கு கங்கை இருக்கு நம்ம சொல்றோம், அது அவ்வளவு கங்கை இருக்கு. நம்ம அடிக்கடி சிந்திக்கிறது தான். ஒரே ஒரு ரோமத்துல இருந்து வந்த அந்த துளி விழுந்த அஹ் கங்கையே இவ்வளவு இருக்கு பூலோகத்துல அப்படின்னா, அந்த ஆகாய கங்கை முழுக்கவும் ஜடையில வச்சிருக்காங்கன்னா அலையெல்லாம் ஓடுதான் அதுல. அதனால அந்த அது அதுவும் அந்த சந்திரனையும் அணிந்து கங்காதர மூர்த்தியாக சந்திரசேகர மூர்த்தியாக அழகாக விரைன மனம் மனம் கமழக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய நரை என்பது வெண்மை நிறத்தை குறிக்கிறது. அதனால நரையார் விடையூர்னா அவருடைய ரிஷபவானம் வெள்ளை நிறத்துல இருப்புங்கிறது நமக்கு தெரியும். அவருடைய ஊரும் நம்பான் கடல் இல்லையா, நாம் எல்லாம் நம்பி வழிபடக்கூடிய பெருமான், அவருடைய கழல்கள் அப்படிங்கிறது திருவடிகளை குறிக்குது ஆகு பெயராக. அதை நாளும் உரையாதவர்கள் மேல் ஒழியா ஊனமே அப்படின்னு தினந்தோறும் அதை யாரெல்லாம் திருவடி பெருமைய சொல்லலையோ அவங்களுடைய அஹ் பாவங்கள், அதாவது அவங்களுடைய பழிகள் நீங்காது அப்படிங்கிற. பழினா தெரியுங்களா, யாராவது நிந்திச்சு பேசுவாங்க, தேவையே இல்லாம நம்ம மேல ஒரு குற்றம் சுமத்துவாங்க, ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பழி எல்லாம் நீங்காதுன்னு எதிர்மறையில சொல்றாரு. சரியா? அப்ப உரைத்தால் நீங்கும், உரைக்காவிட்டால் நீங்காது என்பது அழகாக அதுல எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ திரைனா அலை அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்புறம் இப்ப வந்து சந்திரன் வந்து தேஞ்சிருக்கு இல்லையா, மேனி குறைதலாகிய வறுமையும் இறைவனை சார்ந்து கழிந்து செல்வமாயிற்று. அதனாலதான் செல்வ மதிதோயன்னு சொல்லிட்டாரு. அதனால அஹ் அதுக்கு அடுத்தால நம்ம ஊனம் என்ற சொல் வந்து பழி என்பதை குறிக்கிறது. அப்ப எதிர்மறையில இந்த பாடல்ல நமக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. நீங்க உரைத்தால் உங்களுடைய ஊனம் ஒளியும், உரைக்காவிட்டால் ஊனம் ஒழியாது என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, அப்ப நம்ம அவர் சொன்ன மாதிரி இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன்னு பிடித்து கொண்டோம் என்றால் நம்முடைய குற்றங்கள் பழிகள் எல்லாம் நீங்கிவிடும் என்பதை மனத்தில் கொண்டு இனி நான்காம் பாடல். கொந்தன் பொழில் சோலை கோல வரிவண்டு மந்தம் மலி அம்பர் மாகாளம் மேய கந்தம் கமிழ் கொன்றை கமிழ் புன்சடை வைத்த எந்தை கழல் ஏத்த இடர் வந்து அடையாவே இல்லையா? அழகா சொல்லியிருக்காரு. கொந்தன் பொழில், கொத்து கொத்தா நிறைந்த பூக்கள் நிறைந்த நந்தவனம். அந்த பொழில்னா நந்தவனம் நமக்கு தெரியும். அப்ப பொழில்களும் இருக்கு, சோலைகளும் இருக்கு. அதுல கோல வரிவண்டு, அழகான வரி, கோலம்னா அழகு, அழகான வரி வண்டுகள் பாடக்கூடிய மந்தம் அப்படின்னா மந்த ஸ்ருதியில இசை நடக்குதாம். அஹ் மலி அம்பர், அது நல்ல நிறைந்து இருக்கக்கூடிய இயற்கை எழில் வாய்ந்த இந்த மாகாளத்துல, அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய அஹ் கந்தம்னு நமக்கு தெரியும் மனம். கந்தம் கமழ் அப்படின்னு சொல்லும் பொழுது மனம் கமழும் கொன்றை மலர்களை அஹ் இயல்பாக மனம் வீசும். சுவாமியோட ஜடைக்கு இயற்கையிலே மனம் உண்டு. அந்த இயல்பாக மனம் வீசக்கூடிய அந்த சிவந்த ஜடையில வைத்திருக்கக்கூடிய தந்தை, எந்தைன்னா என் தந்தையாகிய சிவபெருமானுடைய திருவடிகளை ஏற்றினால் இடர்கள் வந்து நம்மை அடையாது. ஏத்தலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லைன்னு என்று அழகாக சுந்தரமூர்த்தி சுவாமியும் பாடியிருப்பாங்க. அதனால நம்ம வந்து சுவாமிய வழிபடணும், அவரோட துதி பாடணும் அப்படிங்கிறது நமக்கு அவர் அதுக்காக தானே மெனக்கெட்டு வந்து ஞானப்பாலை உண்டு நமக்காக இவ்வளவு பதியங்களும் தந்துட்டு போயிருக்கிறார். அதனால அந்த பதியங்களை எல்லாம் படிச்சு நம்ம வந்து இறைவனுடைய அன்புக்கு பாத்திரமாகணும். அஹ் கோல வரி வண்டு, கோலம்னா அழகுங்கிறது நமக்கு தெரியும். சரி, இனி ஐந்தாம் பாடல்.
அணியார் மலை மங்கை ஆகம் பாகமாய் மணியார் புனல் அம்பர் மாகாளம் மேய துணியார் உடையினான் துதை பொன் கழல் நாளும் பணியாதவர் தம்மேல் பறையா பாவமே என்பது பாடல். என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அணினா அழகு. அப்ப அழகு பொருந்திய மலை மங்கையாகிய யாரு? பார்வதி தேவியை இல்லையா? ஆஹ் ஆகம் பாகமாய், ஆகம்னா உடம்பு, அப்ப தன்னோட உடலோட இடப்பாகத்துல கொண்டவர் அர்த்தநாரீஸ்வரர் பெருமான். அப்புறம் மணியார் புனல்ங்கும் போது மணிகளோடு கூடிய நல்ல, அதாவது மணிங்கிறது என்னதுன்னா அந்த முத்துக்கள், அதுல தண்ணியில வரக்கூடியதுலாம் மணி வகைகள் எல்லாமே. அதனால அது எல்லாமே ஆஹ் கூடிய அந்த புனல் வளமுடைய திரு அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய துணியார் இல்லையா? துணியார் உடைனா துணிக்கப்பட்ட கோவண உடை. அந்த கோவண உடையில அழகான ஆஹ் கோவண உடையினராகிய சிவபெருமானோட பொன்னிறம் துதைந்த திருவடிகளை நாள்தோறும் பணியாதவரை பாவம் நீங்கா இல்லையா ஆஹ் அப்படின்னு அழகா நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு. அப்ப எதிர்மறையில சொல்றாரு, நீங்க பணியலைன்னா உங்களுடைய பாவம் நீங்காது, பணிந்தால் உங்கள் பாவம் நீங்கும் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். சரி, இனி ஆறாவது பாடல். பண்டாழ்கடல் நஞ்சை உண்டு களிமாந்தி வண்டார் பொழில் அம்பர் மாகாளம் மேய விண்டார் புறம் வேவ மேரு சிலையாக கொண்டான் கடலேத்த குறுகா குற்றமே இல்லையா? முற்காலத்துல கடல்ல வந்த நஞ்சை உண்டு களிப்புற்று வண்டுகள் மொய்க்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருப்பவர்கள் இருப்பவர் சுவாமி இல்லையா? அப்புறம் என்னது, அதான் களி மாதின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விண்டார் இல்லையா, பகைவர்கள், அதாவது அவரை வழிபடாதவர்கள். அந்த விண்டார் அந்த முப்புராதிகளோட முப்புறங்களும் வெந்து அழியும்படியாக அந்த புறம் வேவ மேரு சிலையாக இல்லையா, மேருமலையை வில்லாக, சிலைனா வில்லு கொண்டருளியோனும் ஆகிய சிவபெருமான் திருவடிகளை போற்ற குற்றங்கள் நம்மை அணுகாது குறுகாது என்று அழகாக சொல்லி இருக்கிறார். பண்டு ஆழ் கடல் நஞ்சைன்னு இதை பிரிச்சுக்கிடலாம். ஆஹ் அமுதம் உண்டு கழிப்பதுதான் இயல்பு. ஆனா நஞ்சை உண்டு இவர் கழித்தார் அப்படிங்கிறது ஒரு நயமான பகுதி. ஏன்னா அமுதை உண்டு கழிப்பவர்கள் மயங்குவார்கள், நஞ்சை உண்டு இவர் கழித்த கழிப்பு வந்து தன் தஞ்சம்னு வந்து அடைந்த தேவர்களுக்கு இன்பம் செய்தோமே என்பதால் விளைந்தது. சரி, ஆஹ் இந்த தலத்து வரலாறு இதுல அழகா சொல்லப்பட்டிருக்கு. இதுல இந்த தலத்தோட பேர் வந்து கால கண்டேஸ்வரர் அப்படிங்கிறது நம்ம பாக்குறோம், சரிதானே? சரி, நஞ்சை உண்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால அது வந்து அந்த பிரதோஷ நேரத்துல பஞ்ச புராணத்துக்கு இதை பாடிக்கொள்ளலாம். சரி, இனி ஏழாவது பாடல். மிளிரும் மரவோடு வெள்ளை பிறை சூடி வளரும் பொழில் அம்பர் மாகாளம் மேய கிளறும் சடையண்ணல் கேடில் கழல் ஏத்த தளரும் உரு நோய்கள் சாரும் தவம் தானே என்பது பாடல். என்ன சொல்லுகிறது? மிளிரும் அரு அழகா ஒளி விளங்கக்கூடிய பாம்பு, ஆஹ் அதோடு வெள்ளை பிறையும் சூடியிருக்கார் சுவாமி. அந்த வெள்ளை நிறமுடைய சந்திரனையும் சூடியிருக்கிறார். ஆஹ் வளரக்கூடிய வளர்ந்த அந்த வளரும் பொழில் அம்பர் இல்லையா, வளர்கின்ற பொழில்கள் சூழ்ந்த அந்த அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் அவர் எப்படி இருக்கிறார்னா, ஜடைமுடியை நல்ல விளங்குகின்ற ஜடைமுடியை உடைய கிளறும்னு கொடுத்தாச்சு இல்லையா, அந்த ஜடைமுடியை உடைய தலைமையாளர் சடை அண்ணல், அண்ணல்ங்க தலைமையாளர், அவர் வந்து அவருடைய கேடில் கழல் இல்லையா, ஆஹ் அந்த குற்றமற்ற திருவடிகளை ஏற்றினால் நமக்கு என்னதான் உரு நோய்கள் மிக்க நோய்கள் தளர்வரும், தவம் நம்மை வந்து அடையும் இல்லையா, நோய் தளருது தவம் வந்து அடையுது என்று அழகாக சொல்லுகிறார். இப்ப அறவுக்கு எதுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு அப்படின்னா, அடியார்கள் அன்போடு அடைக்கலமாக நோக்கக்கூடிய பெருமானுடைய திருவடியிலையும் கரத்தில் திருக்கரத்திலையும் கழுத்திலையும் முடியில திருமுடியிலையும் செவியிலையும் அணியாக இருந்து அடியார்கள் மனதை கவர்கிறது. கேடில் கழல் அப்படின்னு சொன்னதுனால கேடுபடா திருவடி இல்லையா, ஆஹ் அதனால அத நம்ம வந்து நமக்குள்ள கேட்டையெல்லாம் ஒழிக்கக்கூடிய தன்மை உடையது அப்படிங்கிறதையும் நம்ம வச்சுக்கலாம். என்னைக்குமே அது இருக்கக்கூடிய திருவடி அப்படிங்கிறதுனாலே கேடில் திருவடின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்துக்கலாம். ஆன்மாக்களுக்கு எந்த கேடும் சூழாமல் நம்மை ரட்சிக்கக்கூடிய திருவடி இல்லையா அப்படிங்கிறதையும் மனதில் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இனி ஆஹ் எட்டாவது பாடல். கொலையார் மழுவோடு கோலச் சிலையேந்தி மலையார் புனல் அம்பர் மாகாளம் மேய இளையார் திரிசூல படையான் கழல் நாளும் நிலையா நினைவார் மேல் நில்லா வினைதானே என்பது பாடல் இல்லையா. சரி, கொல்லும் தொழில் உள்ள அந்த மழு ஆயுதத்தோடு அழகான அந்த கோலம்ங்கிறது அழகு, அழகான சிலைனா வில்லுன்னு நமக்கு தெரியும், அதையும் கையில் ஏந்தி கரையோடு மோதக்கூடிய நீர் நிரம்பிய அந்த அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் இலை வடிவமா இருக்கக்கூடிய முத்தலை சூலத்தை படையாக கொண்டு ஆஹ் நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பெருமான் திருவடிகளை நாள்தோறும் நிலையாக நினைவார்கள் பால் வினை சாரா, வினை வந்து கிட்டவே அண்டாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொலையார் மழு அப்படிங்கிறது படைக்கலம்னு பொதுமை பற்றி வந்திருக்கு. ஆனா அந்த மழு வந்து அதை வச்சு அவர் யாரையும் கொலையெல்லாம் செய்யவில்லை. சரி, அப்போ நம்ம வந்து அவருடைய திருவடிகளோட சிறப்பு நம்ம அதுக்கு முந்தின பாடல்ல பார்த்தோம். இதுலயும் அதே மாதிரிதான் சொல்றாரு. சொல்லி இதை யார் நினைக்கிறாங்கன்னா அந்த பதிகத்துல எல்லா பாடலையும் அப்படிதான் வருது, கழல் நினைக்கணும் அப்படிங்கிறதான் வருது. அதனால இதை யார் நிலையாக நினைக்கின்றார்களோ அவர்களை வினை அணுகாது என்று அழகாக சொல்லியிருக்கிறார். சரி, இப்போது ஒன்பதாவது பாடல். ஆஹ் சிறையார் வரிவண்டு தேனுண்டு இசைபாட மறையார் நிறை அம்பர் மாகாளம் மேய நரையார் மலரானும் மாலும் காண்பொன்னா இறையான் களலேத்தும் ஏத்த எய்தும் இன்பமே என்று அழகாக சொல்லியிருக்கிறார். என்ன வருகிறது இந்த பாடலிலே என்று பார்க்கலாம். ஆஹ் சிறகுகளை உடைய வரி வண்டுகள் தேன் உண்டு இசைப்பாடுதான். வேதம் ஓதக்கூடிய அந்தணர்கள் நிறைந்த அம்பர் மாகாளம் இல்லையா? மறையார் நிறைந்து கொடுத்தாச்சு. மறைனா வேதம் தெரியும், அந்த வேதத்தை ஓதக்கூடிய அந்தணர்கள் நிறைந்த அந்த அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருப்பவர். அடுத்து என்ன சொல்லியாச்சு? நரைனா தேன் நமக்கு தெரியும். தேன் நிறைந்த தாமரை மலர்ல வீற்றிருக்கக்கூடிய நான்முகனும் திருமாலும் ஆஹ் காண்பொன்னான்னு கொடுத்திருக்கல, காண ஒண்ணாத இறையான் தலைமையாளர் யாருன்னா சிவபெருமான். அவருடைய திருவடிகளை ஏத்தினால் இன்பம் கிடைக்கும் என்று அழகாக சொல்லுகிறார். இறைவன் களலேத்தும் இன்பம் இன்பமே என்று தில்லை தலத்துக்கு அவர் பாடியிருப்பாரு, நமக்கு ஞாபகம் இருக்கும். சரி, இனி பத்தாவது பாடல். மாசூர் வடிவின்னார் மண்டை உணல் கொள்வார் கூசாத உரைக்கும் சொல் கொள்கை குணமல்ல வாசார் பொழில் அம்பர் மாகாளம் மேய ஈசா என்பார்கட்கு இல்லை இடர்தானே இல்லையா? ஆஹ் மாசூர் வடிவினார் இல்லையா? அதாவது அழுக்கு, மாசுன்னா அழுக்கு, அழுக்கான மேனியை உடையவர்கள், நல்ல துன்ப வடிவினராக இருக்கக்கூடியவர்கள். ஆஹ் அதுக்கு அடுத்தது என்னதான், ஆஹ் மண்டை அப்படிங்கிற பாத்திரத்துல உணவு உண்ணக்கூடிய பௌத்தர்கள். முதல்ல சொன்னது சமணர்கள். அவங்கெல்லாம் கூசாது உரைக்கும் இல்லையா சொல், மனம் கூசாமல் அவங்க சொல்லக்கூடிய பொய் உரைகளை நீங்க கேட்காதீங்க, ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு அதனால அஹ் கொள்கை குணம் அல்லங்கிற, அதனால உங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாதுன்னு சொல்றாரு. அடுத்து வாசு இல்லையா, வாசாங்கிறது மனம் கமலக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த அம்பர் மாகாளத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய ஈசனேன்னு யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு இடர் வராது அப்படின்னு சொல்றாரு. கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று அந்த பதிகத்திலையும் சொல்லியிருப்பாரு நமக்கு. அதே சமயம் குறையுடையார் குற்றம் ஓராய் இல்லையா, ஆமா அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாரு. அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து கொள்ளலாம். சரி, இனி ஆஹ் மாசூர் வடிவுங்கிறது அழுக்கான உடம்பு, இன்னார்னா துன்பம் உடையவர்கள்னு அர்த்தம். மண்டைங்கிறது வாய் அகன்ற உண்ணும் பாத்திரம். கூசாத உரைக்கும் சொல்லுன்னா பொய்ன்னு தெரிஞ்சும் மனம் மனமும் வாயும் கூசாம பேசுவாங்க, அதனால அதை அப்படி சொல்லியிருக்காரு. வாசார் பொழில் அப்படின்னா நீர் நிறைந்த பொழில் என்பது பொருள்.
ஆஹ் அதுக்கு இன்னொரு பொருளும் கொடுக்கலாம். ஆஹ் வாசனை, இந்த வெட்டி வேறு அந்த மாதிரிலாம் போட்டிருக்க இருக்கக்கூடிய பொழில் அப்படின்னு போட்டுக்கலாம். சரி, ஆக இப்போது பத்தாவது பாடலும் முடிந்து விட்டது. இனி நிறைவு பாடல், பதினோராவது பாடல். வெறுநீர் கொழ ஓங்கும் வேணுபுரம் தன்னுள் திருமாமறை ஞான சம்பந்தன சேனார் பெருமான்மலி அம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வான் அடைவாரே என்பது பாடல். அஞ்சத்தக்க ஆஹ் ஊழி வெள்ளம், அதைத்தான் வெறி நீர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உலகத்தையே மூட அந்த வெள்ளத்தில் ஓங்கி மேல் மிதந்தது வேணுபுரம்ங்கிற இந்த தலம் இல்லையா, தோணிபுரம்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த சீகாழிப்பதியில தோன்றிய ஆஹ் அழகான சிறந்ததான வேதங்கள்ல வல்ல ஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த பாடல்களை விண்ணோர் தலைவனாகிய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பர் மாகாளத்தை விரும்பி தொழுது உருகணும். அப்படி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கணும். அப்படி உருகி உரை செய்பவர்கள் உயர்ந்த வானோர் உலகத்தை அடைவார்கள் என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அந்த வெறி நீர்ங்கிறது தான் அச்சத்தை உண்டாக்கி அந்த ஊழி வெள்ளத்தை தான் நம்ம பார்க்கிறோம். சரி, வேரி அப்படிங்கிறது வெறின்னு தெரிந்து நிக்கிறதுன்னு பாக்குறோம். சேனார் பெருமான் அப்படிங்கிறது விண்ணவர்கள் தலைவராகிய சிவபெருமான். உருகா அப்படின்னா உருகி அப்படின்னு அர்த்தம். சரியாக அருமையான முறையிலே இந்த பதினோரு பாடல்களையும் இப்போது சிந்தித்தோம். இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு ஆஹ் மீண்டும் இந்த சிந்தனைக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த குருவருள் திருவருள் எல்லாம் நன்றியை கூறி, இப்போது நமது Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி, செவிமடுத்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கும் நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.